Hi everyone, welcome to Nidha Samayal. Nidha சமையலில் இன்றைக்கி ஒரு பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். பிரியாணியில் ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி, நம்ம இது வரைக்கும் ட்ரை பண்ணாத ஒரு பிரியாணி. அது என்னென்னா GoatLegBiryani, அதாவது ஆட்டுக்கால் பிரியாணி. ஆட்டுக்கால் பாயா செஞ்சு தானே பார்த்துருப்பீங்க. நாங்கள் புதுசாக வந்து ஆட்டுக்காலில் பிரியாணி ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நாங்கள் இதை ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நிஜமாவே சூப்பராக வந்துச்சுங்க. ஸோ நீங்களும் இதை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெகுலர் பிரியாணி தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஆட்டுக்காலில் பிரியாணின்றப்ப வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க, நம்ம அதுக்கு பாயாவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாயாவை விட பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம அதில் இருக்க எலும்பு மஜ்ஜையெல்லாம் கூட அந்த பிரியாணியில் ஊறி சூப்பராக வந்துச்சுங்க. இது வந்து நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைப்படும்னு பார்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு நம்ம அரிசி வந்து பிரியாணி அரிசி நீங்கள் சீரக சம்பாவும் எடுத்துக்கலாம், நான் இல்லை பாஸ்மதி கூட எடுத்துக்கலாம். ஸோ இதுதாங்க ஆட்டுக்கால் வந்து நம்ம வாங்கி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது இஞ்சி பூண்டு புதினா கொத்தமல்லி, அப்புறம் வந்து தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா, எக்ஸ்ட்ராவாக நம்ம கருவேப்பிலை கூட இன்றைக்கி ஆட் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தயிர் இருக்குது. அண்ட் then நம்ம ஸ்பைசஸ் வந்து என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா லெமன் ஜூஸ் ஊற்றணும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்துட்டு ஆயில் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து வீட்டிலேயே அரைச்ச பிரியாணி மசாலா, இது கரம் மசாலா, அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள், அப்புறம் மிளகுத்தூள் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆட்டுக்காலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஆட்டுக்கால் வந்து நம்ம சென்னை சைட்லலாம் வந்து நெருப்பில் வாட்டி அவங்களே தந்துடுவாங்க. கிராமத்து சைட்லலாம் கால் அப்படியே முழுசாக வாங்கி நம்ம வாட்டி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது இன்னமும் அதே மாதிரி கிடைக்குதான்னு தெரியல. ஆனால் நம்மளுக்கு சென்னையில் வந்து வாட்டியே கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம அந்த கருப்பு இருக்கும் இல்லையா, அது மட்டும் நம்ம லைட்டாக சுரண்டி எடுத்துக்கணும். சின்ன கத்தி வச்சு லைட்டாக சுரண்டிட்டு அதை ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பெருசாக அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் வர வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் நம்ம அந்த மேலே இருக்க அந்த கருப்பு லேயர் மட்டும் எடுத்துட்டோம்னாலே இது வந்து பெட்டராக இருக்கும். நம்ம ஆட்டுக்கால் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ்லாம் நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். ஆட்டுக்கால் சூப் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அந்த சூப் வந்து நம்ம ஒரு செட்டு வாங்கினோம் அப்படின்னா சூப் வந்து நிறைய வரும். சில பேரால் குடிக்க முடியாது, அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி டைமில் அந்த தண்ணியெல்லாம் சேர்த்து ஊற்றி நம்ம பிரியாணி பண்ணுறோங்கும்போது நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறோம். இதில் வந்து புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து நான் சொன்னேன் இல்லையா முதலையே, நம்ம வந்து நிறைய ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்துட்டு லெக்கு பிரியாணி வந்து நல்லா வரும். ஸோ அதனால் வந்து நம்ம புதினா அண்ட் கொத்தமல்லியை வந்து இஞ்சி பூண்டோட சேர்த்து வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம்.
எவ்வளோ அரைச்சிருக்கோம் பாருங்கள். ஸோ இவ்வளோத்தையும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் வந்து சூப்பு அண்டு கொஞ்சம் வந்து பிரியாணிக்காக நம்ம வச்சுக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் நிறையவே தான் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கோட்டு லெக்கை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா வேகணுங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு, இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு அடுத்தது மேலே வந்து நம்ம இந்த காலெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச கால் வந்து போட்டுட்டோம். அதுக்கு அடுத்தது மஞ்சத்தூள் போடுறோம். ஸோ மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா வதக்கி விடணும். அந்த எண்ணெயில் வந்து நல்லா இது வதங்கி வரணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 4 to 5 spoon அளவுக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து கரண்டியால் அப்படியே ஒரு கரண்டி எடுத்து போட்டாச்சு. ஆனால் இது வந்து கண்டிப்பாக 4 to 5 spoons அளவு வரும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாகவே 5 ஸ்பூன்ஸ் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அலாங் வித் புதினா கொத்தமல்லியோட நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புதினா கொத்தமல்லியை கட் பண்ணி போடுறத விட இது மாதிரி அரைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் தனித்தனியாகவும் எடுத்து வைக்க மாட்டாங்க குழந்தைங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சேர்த்து அரைச்சி. அதுவும் நீங்கள் லெக் பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அரைச்சே சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒரு 1/2 லிட்டர் போல் தண்ணி ஆட் பண்ணி இதை வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி வந்து நிறையவே வச்சுக்கோங்க, அது நிறைய தண்ணி இழுக்கும் தான். நம்ம இதுக்கு வந்து ஒரு 10 to 12 whistle கிட்ட விடுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா கால் வந்து ரொம்ப நேரம் வேகும். நம்ம பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மண் அடுப்பு வச்சுருக்கவங்கெல்லாம், அந்த விறகடுப்பு வச்சுருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டே வந்து காலை வாங்கி அந்த வேக போட்டுட்டு அந்த தணல்லே வந்து அது வெந்துட்டுருக்கும். அடுத்த நாள் காலையில் அந்த சூப்பை வந்து எடுத்து குடிப்பாங்க. ஸோ அப்போ தான் வந்து அந்த எலும்பு மஜ்ஜையில் இருக்க அந்த இதெல்லாம் வந்து இறங்கி சூப்பராக வந்து கால்சியம்க்கு வந்து நிறைய ஆட் ஆகி நம்மளுக்கு எலும்பு கூடுறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு 12 விசில் கிட்ட விட்டோம்னா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். எப்படி நல்லா தனித்தனியாக கழண்டு வந்துடும். அந்த மேலே இருக்க தோல் அந்த எலும்பெல்லாம் தனித்தனியாகவே கழண்டு வந்துடும், உங்களுக்கு அப்போவே தெரியும். ஸோ இப்போ நான் வந்து நம்ம இதை பிரியாணியாக தாளிச்சிடலாம். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நெய் வந்து எப்போதுமே நம்ம பிரியாணிக்கு டேஸ்ட் தான். ஸோ நீங்கள் டால்டா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நெய்யை நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணியாச்சு. உங்களுக்கு பத்தலைன்னு ஃபீல் பண்ணால் நீங்கள் கொஞ்சம் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்யே இதுக்கு போதும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த பட்டை வகையெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். ஏலக்காய் மறக்காமல் ஆட் பண்ணணுங்க. ஸோ பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் இந்த பிரியாணி இலை, எல்லா ஸ்பைசஸுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
நம்ம பட்டை வகைன்னே ஒரு செட்டு ஃபுல்லாக விற்கும். அதை கசகசா மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறது. இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம இன்றைக்கி புதுசாக வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதை ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சதை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இல்லைன்னா ஒரு 2 சின்ன சைஸ் வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். ஸோ இதை வந்துட்டு நம்ம வதக்கி எடுக்கணும். நெய்யில் கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் உப்பெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து இதை வதக்கி எடுக்க போகிறோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வந்துட்டு மீடியமாக பொன்னிறமாக வதக்கினா போதும். நம்ம எப்போதும் பிரியாணிக்கு செய்கிற மாதிரி தான். ஸோ வெங்காயம் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 வெங்காயம், 3 மீடியம் சைஸ் வெங்காயம் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ கரம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே ஹோல் ஸ்பைசஸாக வந்து இதெல்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் கரம் மசாலாவும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து வாசனை சூப்பராக வரும். அதுக்கு அடுத்தது தக்காளியும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதை நல்லா வதக்கி விடணும். இது சீக்கிரமாக வதங்கிடும், ஏன்னா நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ இது வந்து நல்லா வதங்கி வரணும். ரொம்ப கிரேவி மாதிரி வந்துடாமல் ஓரளவு வதங்கி வந்தால் போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திருப்பியும் எகெயின் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து 5 ஸ்பூன்ஸ் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு பிரியாணி கிடைக்க போது. நம்ம சூப்லேயுமே வந்துட்டு இஞ்சி பூண்டு நிறையா ஆட் பண்ணியிருக்கோம், பிரியாணிக்கும் நிறையா ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்தது இது எங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண பிரியாணி மசாலா. அது வந்து ஒரு 2 ஸ்பூன்ஸ் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் காரம் பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமனும் ஜூஸ் எடுத்து அதையுமே ஆட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கேர்டு வந்து ஒரு முக்கியமான பார்ட்டுங்க. ஸோ கேர்டு எப்போதுமே பிரியாணிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 3 ஸ்பூன்ஸ் 4 ஸ்பூன்ஸ் அளவு வந்துட்டு நீங்கள் கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கேர்டு ஆட் பண்ணாலே பிரியாணி வந்து தனி டேஸ்ட்டு தான். ஸோ இப்போ நம்ம வேக வச்ச ஆட்டுக்கால் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி வதக்கிக்க போகிறோம். ஸோ இந்த ஆட்டுக்கால் வந்து இந்த மசாலாவில் நல்லா ஊறி வரணும். நம்ம வந்துட்டு ஏற்கனவே வதக்கி எடுத்ததுனால இதில் வந்துட்டு சீக்கிரமாகவே வதங்கிடும். நீங்கள் அந்த மசாலா அதில் வந்து நல்லா ஊறி வர்றதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தா போதும், ஒரு 2 to 3 மினிட்ஸில். ஸோ இது காரம் கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒருத்தவங்க வீட்டில் கொஞ்சம் கம்மியான காரமாக சாப்பிடுவாங்க. ஆனால் லெக் பிரியாணிக்கு வந்து நம்ம கொஞ்சம் காரம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸ்பைசஸ்ஸு காரம் எல்லாமே துக்கலாக போட்டு சாப்பிட்டோன்னா கோட் லெக் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா அது நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட மாட்டோம். எப்பயாச்சும் ஒரு வாட்டி செய்யும்போது வந்துட்டு சில பேர் வந்து இது எனக்கு வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம இது எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக தூக்கலாக காரம் தூக்கலாக வந்து இருக்கும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் வந்துட்டு சீரக சம்பா ரைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் நாங்கள் எடுத்திருக்கோம். பாஸ்மதி ரைஸ்னாலே எப்போதுமே 1க்கு 1.5 தாங்க அளவு. ஸோ ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சீரக சம்பானா ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ ஒரு 1.5 கிளாஸ்க்கு வந்து இந்த ரைஸை வந்து ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நம்ம ஆல்மோஸ்ட் 2.25 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணணும். ஸோ இந்த கால் வேக வச்ச அந்த சூப் தண்ணியே வந்துட்டு எங்களுக்கு ஒரு டம்ளர் கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் மிச்சம் 1.25 டம்ளர் அளவு மட்டும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு இதை வந்து மூடி வச்சு வேக வைக்க வேண்டியதான். ஸோ ஏற்கனவே நம்ம 12 விசில் கிட்ட விட்டு நம்ம லெக்கு வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த ரைஸுக்கான dum மட்டும்தான். ஸோ மேக்ஸிமம் 1 or 2 whistles தான். ஸோ ஒரு விசில்ன்றதே போதும் தான். ஆனால் சில நேரம் வந்துட்டு நம்மளுக்கு அது கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இன்னும் ஒரு விசில், ஸோ 2 விசில் மேக்ஸிமம். 2 விசில்லேன்னு வந்து நம்மளுக்கு சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. நாங்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். கோட் லெக்கில் வந்து பிரியாணி எப்படி வருதோன்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் சூப்பராக வந்துச்சு. அந்த காலுக்குள்ளே இருக்க அந்த மஜ்ஜையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து அந்த ரைஸோடு கலந்து பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு, சாப்பிடவும் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. நம்ம நிறைய ஸ்பைசஸ் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாம் அரைச்சி ஆட் பண்ணி நல்லா கார சாரமாக தூக்கலாக வந்துட்டு சூப்பராக ரெடியாகி இருந்துச்சு. நாங்கள் நல்லாவே சாப்பிட்டோம். Thank you for வாட்சிங்.